அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. ஏற்கனவே இன்றைக்கி நிறைய சிறப்புகள் இருக்குது. அது என்னென்ன சிறப்புகள்னு சொல்லி முந்தைய மூன்று பதிவுகள்லையுமே வந்து சொல்லிட்டேன். ஏன்னா இன்றைக்கி முதல் விஷயம் புதன்கிழமை. புதன்கிழமைனாவே அற்புதமான நாள். கண்ணை மூடிட்டு எந்த விதமான நல்ல காரியங்களையும் தாராளமாக செய்யக்கூடிய ஒரு நாள். மேலும் இன்று வளர்பிறை ஏகாதசி திதி உண்டு. அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை ஏகாதசி திதியை தேவசயனி ஏகாதசி திதி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆடி ஒன்று வந்திருக்கு. இது எல்லாமே சேர்ந்து அற்புதமான பலனை நமக்கு கொடுக்க போகுது. பொதுவாகவே ஆடி மாதத்தில் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதத்தில் நல்ல விதைகள் வந்து முளைக்க வச்சோம் அப்படிங்கும்போது நல்ல செழிப்பாக வந்து பயிர்கள் வளரும் அப்படிங்கிறதுனால அப்படி சொல்லுவாங்க. இதே போல தான் இன்றைக்கி நான் சொல்கிற இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கையும் நல்லா வந்து செழிப்பாக மாறுறதை கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. ஏற்கனவே இன்றைக்கி ஆடி ஒன்றா இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை இன்றைக்கி நம்ம குளிக்கின்ற தண்ணீரில் போட்டு குளித்தோம் அப்படின்னா நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் என்பது குறித்தும், இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து வாங்கி பூஜை அறையில் வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்தும் தனித்தனியாகவே மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். இன்னொரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் நின்று ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒரு ரகசிய பொடி வந்து தூவி விட சொல்லியிருந்தேன். இது செய்வதன் மூலமாக வீட்டில் வந்து வறுமை அப்படிங்கிறதே வரவே வராது. இப்போ இந்த வீடியோக்களுடைய லிங்கை எல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அற்புதமான பலன்கள் தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் இது. மாதிரி ஒரு சேர்க்கை வர நாள் அப்படிங்கிறது எப்போவாச்சும் தான் வரும். நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குது அப்படிங்கும்போது யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ஆடி ஒன்று, இது கூடவே சேர்ந்து நமக்கு வளர்பிறை ஏகாதசி திதி இருக்குது இல்லையா? அதுவும் இந்த ஏகாதசி பேர் வந்து தேவசயனி ஏகாதசி திதின்னு சொன்னேன் இல்லையா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா தன்னுடைய நித்திரைக்கு செல்லக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதாவது அவருடைய மனம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிம்மதியில் இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். மகாவிஷ்ணு சயனத்துக்கு போகக்கூடிய மாதம் இது அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதத்தில் வந்து இந்த திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் வந்துட்டு செய்ய மாட்டாங்க. ஒரு மனிதனுக்கு முழு நிம்மதியை தரது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கக்கூடிய அந்த உறக்க நேரம் தான். ஏன்னா அந்த நேரத்தில் தான் மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், நல்ல ஒரு நிம்மதியும் வந்துட்டு கிடைக்கும். இப்படி மகாவிஷ்ணு நிம்மதி அடைந்த இந்த ஒரு அற்புதமான நாளில் நம்முடைய பிரச்சனைகளும் நீங்கி நாமும் வந்து நிம்மதியாக வாழணும் அப்படின்னு இப்போ நான் சொல்கிற மெத்தடை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இதுக்கு ஒரு கதையும் வந்து இருக்குது. நான் வந்து ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். அதாவது மாந்தாதா அப்படிங்கிற மன்னர் பார்த்திங்கன்னா தன்னுடைய ராஜ்யத்தையெல்லாம் இழந்துட்டு ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டார். அந்த சமயத்தில் ஒரு முனிவரை பார்த்து தன்னுடைய பிரச்சனையை சொல்லும்போது இந்த தேவசயனி ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா இழந்த உங்களுடைய அனைத்து ராஜ்யமும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி அவர் ஃபாலோ பண்ணினதுனால அவருக்கு இழந்த ராஜ்யம் சொத்து எல்லாமே வந்துட்டு திரும்ப கிடைச்சதா சொல்லுவாங்க. அதனால நமக்கும் வந்து வேற ஏதாவது நம்மளை யாராவது ஏமாத்திட்டாங்க, இப்போ நகை வாங்கிட்டு போயிட்டு அதை திரும்ப தரல, பணம் வாங்கிட்டு இன்னும் திரும்ப தரல, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நம்மளை யாராவது ஒருத்தங்க டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படிங்கும்போது இந்த நாளில் நம்ம மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் நமக்கு விடுதலை தருவார் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த முறைக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லைங்க. எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்றா இருக்கிறதுனால நிறைய வீடுகளில் புதுசாக கல்யாணம் ஆனவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு வந்துட்டு விருந்தெல்லாம் வந்து வைப்பாங்க. அந்த விருந்தில் கண்டிப்பாக அசைவமும் வந்து இடம்பெறும். இப்படி அசைவம் செய்யக்கூடிய நாளில் நான் உங்களை பூஜை செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது அது உங்களுக்கும் வந்து சிரமமாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளை நீங்கள் மிஸ் பண்ணவும் கூடாது. அதுக்காக தான் இந்த மெத்தடை வந்துட்டு நான் சொல்லித்தரேன். அதனால் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்கனாலும் இதை நீங்கள் செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் செய்யலாம். இப்போ உங்கள் வீட்லேயே இல்லை வேற எங்கேயாச்சும் வெளியில் போயிருக்கீங்க, இன்றைக்கி லீவுங்கிறதுனால அவுட்டிங் போயிருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்து இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். அற்புதமான செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி சூப்பரான ஒரு நாள் அமைஞ்சிருக்குது. அதனால் வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் இதைய பண்ணிடலாம். சரி, இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா க்ரீன் கலர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது, மேலும் குபேரருக்கு உரியது. இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரியதுன்னு பார்க்கும்போதும் இந்த பச்சை நிறம் தான். புதன் பகவானின் அதிபதி தான் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. அவருக்குரிய வளர்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. இத்தனை சிறப்பும் சேர்ந்து இருக்கிறதுனால இப்போ நீங்கள் பச்சை நிறத்தை பயன்படுத்துறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. உங்கள் மனசில் எந்த வித கவலைகளையும் கஷ்டங்களையும் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. மனசை வந்து நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அதனால் நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. தேவைப்பட்டால் வந்து தண்ணீர் குடிங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு பரபரபரன்ட்டு தேய்ங்க. இப்படி தேய்ப்பதன் மூலமாக நல்ல ஒரு இதமான சூடு வந்து பரவும். இதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய இந்த மெத்தடை ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் நான் சொல்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். இது எதற்கான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணுவை நம்மோட கனெக்ட் பண்ண வைக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு இந்த நம்பர் தெரியும். ஏன்னா ஏற்கனவே இதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கி பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா அவருக்குரிய கிழமை திதி எல்லாம் வந்திருக்கிறதுனால இன்றைக்கி அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். அதனால் இன்றைக்கும் வந்துட்டு நீங்கள் இதையா உங்களுடைய கையில் வந்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த நம்பரை நான் எப்படி சொல்கிறேனோ அப்படி தான் வந்துட்டு நீங்கள் தனித்தனியாக சொல்லணும். சொல்லும்போது கவனத்தோடு வந்துட்டு சொல்லுங்கள். வேறு ஏதோ ஒன்று நினச்சிட்டு ஏனோ தானோன்ட்டு வந்து சொல்லக்கூடாது. சரி, அது என்ன நம்பர்னு நான் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. Two one seven seven five five eight four five one இதுதாங்க அந்த நம்பரு. இப்போ நீங்கள் வந்துட்டு two hundred and seventeen seven hundred and fifty five இப்படியெல்லாம் வந்துட்டு சொல்லக்கூடாது. அதே மாதிரியே டபுள் செவன் அப்படின்னு சொல்லக்கூடாது. செவன் செவன் ஃபைவ் ஃபைவ் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இது எழுதி முடித்த கையோட இந்த நம்பரை பார்த்துக்கிட்டே இது ஒரு பதினோரு முறை வந்துட்டு நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். தனித்தனியாகவே வந்துட்டு சொல்லுங்கள். சொல்லி முடித்த கையோட நீங்கள் என்ன கோரிக்கைக்காக இந்த நம்பரை வந்துட்டு எழுதுனீங்களோ அந்த கோரிக்கை வந்து நடந்து முடிச்சுட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த நிம்மதியும் சந்தோஷத்தையும் இப்போ உங்களுடைய மனசில் வந்து நீங்கள் கொண்டு வரணும். இப்படி செய்வதன் மூலமாக தான் நீங்கள் இதை நம்புறீங்க அப்படின்னு இந்த பிரபஞ்சம் வந்து எடுத்துக்கும். அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போயிட்டு பார்க்கலாம். நடுவில் இது எப்போவாவது அழிஞ்சிடுச்சுன்னா திரும்பவும் கூட நீங்கள் வந்துட்டு எழுதிக்கோங்க. இன்றைய நாள் முழுவதும் இது உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். நீங்கள் என்ன வேண்டுனீங்களோ அது கண்டிப்பாக வந்துட்டு நடக்கும். நல்ல ஒரு செல்வ வளம் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் செய்ய வேண்டிய நிறைய பரிகாரங்கள் குறித்து நான் சொல்லியிருக்கிறேங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அது செஞ்சிருந்தாலுமே கூடவே வந்துட்டு மறக்காமல் இதையும் வந்து செஞ்சிருங்க. ஏன்னா இதுக்கு நீங்கள் எதுவுமே பெருசாக வந்து மெனக்கெட தேவையில்லை. நீங்கள் கையில் அந்த நம்பரை எழுதிக்கிட்டு நீங்கள் கோரிக்கை முன் வச்சிங்கனாவே போதும், கண்டிப்பாக வந்து நிறைவேறிடும். யாருமே வந்து அற்புதமான சேர்க்கை கொண்ட இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. திரும்பவும் இதே மாதிரி ஒரு சேர்க்கை அப்படிங்கிறது வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.